இந்தியன் 2 பட ப்ரமோஷனால் கடும் பிஸியாக இருக்கிறார். இந்த படத்தில் இரண்டு ஜாம்பவான்களும் உச்சம் தொட்டுள்ளனர் என பல பேர் பாராட்டி தள்ளுகிறார்கள். அந்த அளவிற்கு நடிப்பில் கமலும் இயக்குவதில் சங்கரும் பட்டியை கிளப்பியிருக்கிறார்களாம். ஏற்கனவே இந்த படத்தின் ட்ரைலர் ரிலீஸ் ஆகி மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. ஜூலை 12ஆம் தேதி வெளியாகும் இந்த படத்திற்கு பெரும் எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது. இந்த படத்தில் kamal 7 கெட்டப்பில் தோன்றுகிறார். இந்த படம் இன்னொரு பாகமாகவும் வெளிவர இருக்கிறது. அதில் kamal 5 கெட்டப்பில் வருகிறாராம். இதனிடையே இந்தியன் 2 பட ப்ரமோஷனுக்காக kamal மற்றும் படக்குழுவினர் பம்பாய் சென்றுள்ளனர். அங்கு இருக்கும் பத்திரிகையாளர்கள் கமலிடம் கிடுக்குப்பிடி கேள்வி ஒன்றை கேட்டுள்ளனர். 35 வருடங்களாக kamal கட்டி காப்பாற்றிய ரகசியத்தை நியாயமான முறையில் கேட்டுள்ளனர். 1989ஆம் ஆண்டு வெளிவந்த கமலின் அபூர்வ சகோதரர்கள் படத்தில் 4 அடி அப்பு kamal வேடத்தில் எப்படி நடித்தீர்கள்? அந்த காட்சிகள் எப்படி படமாக்கப்பட்டது? வருங்கால சங்கதியினருக்கு இதை நீங்கள் கற்பிக்க வேண்டாமா என கமலிடம் கிடுக்குப்பிடி போட்டு பத்திரிகையாளர்கள் கேட்டுவிட்டனர். இதனை எதிர்பாராத kamal, நீங்கள் கேட்பது நியாயமான கேள்வி, இந்த கேள்விக்கு இன்னும் 1.5 மாதங்களில் பதில் கூறுகிறேன் என வாக்கு கொடுத்திருக்கிறார். இதுவரை மக்களுக்கு புரியாத புதிராய் இருந்த அப்பு kamal கெட்டப்பிற்கு இன்னும் 45 நாட்களில் விடை கிடைக்கப் போகிறது. kamal இந்தியன் 2 படம் ரிலீஸ் ஆன பிறகு இந்த 35 வருட ரகசியத்தை போட்டு உடைக்கப் போகிறார். வருங்கால சங்கதியினருக்கு இது நிச்சயமாக தெரிய வேண்டும் என ஆண்டவர் இதற்கு விடை கொடுக்கிறார். அபூர்வ சகோதரர்கள் படம் ஷூட்டிங் நேரத்தில் எல்லாரிடமும் இந்த ரகசியத்தை வெளியில் சொல்லக்கூடாது என சத்தியம் வாங்கியுள்ளனராம். இந்தியன் படம் சுமார் 28 ஆண்டுகளுக்கு பின்னர் இரண்டாம் பாகமாக வெளியாகி வருகிறது. ஒரு வரி செய்தியை வைத்துக் கொண்டு பிரம்மாண்டமாக உருவாக்கி வெற்றி பெற்றுள்ளார். ஊழல், லஞ்சம் இது ரெண்டும் தான் இந்த படத்தின் அஸ்திவார கதை. 28 ஆண்டுகள் கழித்து இந்தியன் படத்தின் இரண்டாம் பாகத்தை மக்கள் ரசிப்பார்களா என்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்தது. லஞ்ச ஒழிப்பு பற்றி பல படங்கள் வந்த நிலையில் இப்பொழுது அதே கதை எடுபடாது என கூறிக்கொண்டனர். ஆனால் எல்லோருடைய வாயையும் மூடும் அளவிற்கு இந்தியன் 2வின் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி அட்டகாசப்படுத்தியுள்ளது. படத்தில் kamal கிட்டத்தட்ட 7 கெட்டப்களில் தோன்றுகிறார். ட்ரெய்லரில் இவர் வரும் காட்சிகள் அட்ராசிட்டியை கிளப்புகிறது. 102 வயது தாத்தாவாக சேனாபதியை காட்டுகிறார்கள். 100 வயதை தாண்டியும் முறுக்கேற்றிய உடம்பு, தற்காப்பு வர்மக்கலை என மொத்த கைத்தட்டலையும் பெறுகிறார் கமல்ஹாசன். முக்கியமான வில்லனாக இதில் எஸ்.ஜே. suriya மிரட்டியிருக்கிறாராம். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த படத்தில் இறந்து போன 3 கலைஞர்களையும் கௌரவப்படுத்தியுள்ளார் கமல்ஹாசன். நெடுமுடி வேணு, மனோபாலா, சின்ன கலைவாணர் விவேக் 3 பேரும் முக்கால்வாசி படத்தில் இருக்கிறார்களாம். இவர்கள் சம்பந்தப்பட்ட காட்சிகள் கடைசி வரை படத்தில் இருக்க வேண்டும் என்று kamal சங்கரிடம் ஒரே போடாக போட்டுவிட்டாராம். அதனால் ஸ்கிரீனிங் டெக்னாலஜியை பயன்படுத்தி டப்பிங் கலைஞர்கள் உதவியோடு இறந்த 3 பேர் காட்சிகளையும் இந்த படத்தில் வைத்திருக்கிறார் சங்கர். உயர்தர தொழில்நுட்பத்துடன் இந்தியன் is back என்ற டேக்லைனுடன் இந்தியன் 2 மற்றும் 3 அடுத்தடுத்த பாகங்களாக வெளிவந்து ரசிகர்களை கொண்டாட வைக்க உள்ளார் உலக நாயகன்.